ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பெங்களூரில் எங்களுடைய சண்டே ரொட்டீன் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ஒரு வீக்கெண்ட் போல் எடுத்தது. எனக்கு வந்துட்டு ரொம்ப நாளாக கேரளா ஸ்டைலில் புட்டும் கடலைக்கறி சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை. நம்ம வீட்லேயுமே அடிக்கடி வந்து நம்ம புட்டு செய்வோம். ஆனால் வந்துட்டு அதை நம்ம வீட்டிலே மாவு அரைச்சி எல்லாத்துக்குமே ஒன்றா வச்சு செய்கிறதால நம்மளுக்கு அந்த கேரளா ஸ்டைலில் புட்டு அந்த டேஸ்ட்டில் இருக்காது. அதனால நம்ம கேரளாவிலேருந்து பேக்கெட் வரும் பார்த்திங்களா புட்டு மாவு, அதை வாங்கி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நாகர்கோவிலேருந்து வரும்போதே வந்துட்டு புட்டு பேக்கெட் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். அதாவது புட்டு மாவு வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். சரி, இந்த வீக்கெண்ட் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுருந்தேன். புட்டு செய்யறதுக்கு முன்னாலேயே வந்துட்டு நம்ம கடலைக்கறி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலையை முதல்ல நைட்டு ஊற வச்சுருந்தேன். அதை வந்துட்டு ஒரு மூணு விசில் வந்துட்டு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கடலைக்கறிக்கு வந்து தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஏலக்காய் ஒரு சின்ன துண்டு பட்டை, அது கூடவே வந்து நீல வாக்கில் கீரைன வெங்காயம் வந்துட்டு ஒரு ரெண்டெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா செவக்க வறுத்த பிறகு நம்ம கலருக்கு பார்த்திங்கன்னா காஷ்மீர் மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் பெருஞ்சீரகத்தூள் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சம் மல்லித்தூளுமே சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருக்கும்போதே கரண்ட் வந்து போயிடுச்சு. நான் கூட வந்துட்டு அரைக்க வேண்டியதுக்கு லேட் ஆகுமோன்னு நினச்சேன். அப்புறம் டக்குனுமே கரண்ட் வந்துருச்சு. அதனால வந்துட்டு நம்ம அரைக்கிறதுமே சைடில் அப்படியே அரைக்க ஆரம்பிச்சிட்டோம். தேங்காய் துருவல் வந்துட்டு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு, கூட கொஞ்சம் போல் கடலை, கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நய நயன்னு அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. சும்மா லை லைட்டாக கொர கொரன்னு இருந்தாவே போதும். அப்போ தான் வந்து அந்த டெக்ஸ்சர் பார்க்க சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வெங்காய தக்காளியெல்லாம் வதக்கி வச்சிருந்தோம்ல, அதில் வந்து நம்ம வேக வச்ச கடலையை சேர்த்துட்டு அதிலவே கூடயே கொஞ்சம் தண்ணியுமே சேர்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி அளவெல்லாம் பார்த்துட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு கொதிக்க வச்சோம்னா பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா சூப்பராக வந்துட்டு கடலைக்கறி வந்து ரெடி ஆகிடும். சைட்லேயே நான் வந்துட்டு சேர்ந்த பாத்திரம்லாம் வந்துட்டு ரெடி பண்ணி கழுவிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் கடலைக்கறி நல்லா திக்காக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதில் ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு இறக்கி வச்சாச்சு. அது ஆகிறதுக்குள்ளே வந்துட்டு டக்குன்னு நம்ம புட்டுக்குமே வந்துட்டு ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு புட்டு வந்து மாவை எடுத்திருந்தேன். நான் வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருந்தேன். அது கூட வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி மணல் பதம் மாதிரி வந்துட்டு நம்ம பிசையணும். இந்த புட்டு வந்துட்டு கொஞ்சம் நர நரன்னு இருந்துச்சு. அதனால கொஞ்சம் வந்து நம்ம தண்ணி எக்ஸ்ட்ராவே போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வந்து அப்சர்வ் ஆகுது. நான் நல்லா வந்துட்டு பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரியே வந்துட்டு பிசைஞ்ச ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வந்துட்டு ஊற வச்சுட்டேன். லைட்டாக ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு அதை நம்ம பிசைஞ்சிட்டு இருக்கும் போதே நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா, புட்டு குத்தியில் வந்துட்டு கொஞ்சம் தண்ணி, அதாவது புட்டு குடத்துல கொஞ்சம் தண்ணி ஊற்றி பாதி அளவுக்கு தண்ணி ஊற்றி அடுப்பில் வந்து வச்சுட்டேன். அதே சமயத்தில் வந்து நம்ம புட்டுமே வந்துட்டு என்ன பண்ணணும்னா, அந்த குத்தி இருக்குது பார்த்திங்களா, புட்டு குத்தி, அதுலேயுமே நம்ம அந்த அச்செல்லாம் போட்டு நம்ம அந்த சுடு தண்ணியில் வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதில் வச்சு ஒரு ஆவி வர வரை வச்சிடணும். அப்படி பண்ணும்போது நம்ம புட்டுலாம் அந்த சைடில் ஒட்டாமல் அப்படியே அழகாக வரும். அதனால் வந்துட்டு நான் அப்படி வச்சுருந்தேன். இந்த டிப்ஸ் வந்துட்டு எங்கள் மாமி வந்துட்டு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க அடிக்கடி இந்த மாதிரி செய்வாங்களா, அதை பார்த்து நானும் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஆவி வந்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த மாவு, அதில் வந்துட்டு கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் மாவு அந்த மாதிரி ஒரு மூணு அடுக்கு மாதிரி வச்சுக்கிட்டேன். நான் வந்துட்டு ஃபஸ்ட் அடுக்கில் கொஞ்சம் தேங்காய் போடுறது மறந்துட்டேன். அப்புறம் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. வச்சுட்டு நம்ம வந்துட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணால் போதும், சூப்பராக வந்து வெந்து வந்துடும். நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதால நான் பயந்துட்டு தான் இருந்தேன். அப்புறம் கரெக்டாகவே சூப்பராக வந்துருந்துச்சு. அது வேகிறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணிகிட்டு இருந்தோம்னா, ஊர்லேருந்து வரும்போது கொஞ்சம் சிவப்பரிசி அவல் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதில் புட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து இந்த சிவப்பரிசி புட்டு வந்து நிறைய பேர் பா செஞ்சு பார்த்துருக்கேன். அதை பண்ணணுன்னு தான் ஆசை. பட் என்னென்னா அந்த அரிசி புட்டு நமக்கு கிடைக்கல. அதனால நம்ம இந்த அவல் வச்சே பண்ணலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த அவலை வந்துட்டு முதல்ல ஒரு ரெண்டு கப் அளவில் எடுத்துட்டு அது நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். வறுத்துட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். எப்பவும் போல் நம்ம புட்டுக்கு மாவு வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் கொஞ்சம் போல் உப்பு போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து மிக்ஸ் பண்ணணும். பட் இது வந்துட்டு எப்படி இருக்கும் பார்த்திங்கன்னா பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருந்துச்சு. பட் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு நல்லாவே வந்து பிசைஞ்சுக்கிட்டேன். பிசைஞ்சிட்டு என்ன பண்ணணும்னா, இதுவுமே கொஞ்சம் நேரம் வந்துட்டு நம்ம ஆற வச்சிட்டோம்னா அந்த உதிர்ந்து உதிர்ந்து இருக்கு, அதாவது கட்டி கட்டியாக இருக்குது பார்த்திங்களா, அதை நம்ம உடச்சி விட்டா சூப்பராக உடஞ்சி வந்துடும். இந்த பக்கம் வந்துட்டு புட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குத்தி வந்து ரெடி ஆகிடுச்சு. அதை வந்து நம்ம எடுத்தாச்சு. எடுத்த உடனே நான் கொஞ்சம் வந்துட்டு பயந்துட்டு தான் இருந்தேன். ஏன்னா வந்துட்டு நான் ஃபஸ்ட் டைம் இதை வந்துட்டு வச்சிருக்கேன் இல்லையா, அதனால கொஞ்சம் பயந்துட்டு இருந்தேன். பட் எங்கள் மாமி தான் எடுத்திருந்தாங்க. நல்லா அழகாக சூப்பராக வந்துருந்துச்சு, உடையவே இல்லை. நான் வேறு இந்த வாட்டி அடியில் வந்துட்டு தேங்காய் போடலையா, அதை பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் பட் உடையாமல் அழகாக வந்துருந்துச்சு. அப்புறம் நம்மளுடைய புட்டும் கடலைக்கறி நல்லா சுட சுட வந்து வச்சு சாப்பிட்ருந்தோம். நீங்கள் வெளியில் பார்த்துருந்தீங்கன்னா அந்த கிளைமேட் அப்போ நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. இந்த மழைக்கு இந்த புட்டு வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. யாருக்கெல்லாம் puttu kadalai curry பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் தான் இந்த காம்பினேஷன் சாப்பிட்ருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு சிவப்பரிசி அவலில் வந்துட்டு நம்ம இடித்து எடுத்தோம் பார்த்தீங்களா புட்டு மாவு, அதை இந்த வாட்டி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லேயர் மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு தேங்காய் பூ, அதுக்கப்புறம் வந்துட்டு வெள்ளை மாவு, அதுக்கப்புறம் தேங்காய் பூ, அதுக்கப்புறம் வந்து நம்ம அவல் புட்டு மாவு ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அதை வச்சு ஸ்டாக் மாதிரி அடுக்கி அதுவும் அதே மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அவிச்சு எடுத்திருந்தேன். உண்மையாலுமே அவல் புட்டுமா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் கூட வந்துட்டு பிசு பிசு இருக்குன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா மாவு விரவும் போது, பட் சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு.
அதுவுமே ரெடி பண்ணி பிரேக்ஃபாஸ்ட்லாம் சூப்பராக முடிச்சிருந்தோம். முடிச்சுட்டு இருக்கும்போது இந்த ரயான் இருக்கான் பார்த்தீங்களா, குட்டி பையன் என்ன பண்ணிட்டா பயங்கர சேட்டை, ஊருக்கு போகணும், ஊருக்கு வாங்க, ஊருக்கு வாங்கன்னு ஒரே அழக ஆரம்பிச்சிட்டா. அதனால் அவனுக்கு விளையாடுறதுக்கு எதோ பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோம். பீச் மணல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஊர்லேருந்து வந்திருந்தோம், அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோம். இருந்துமே வந்துட்டு அவன் சாட்டிஸ்ஃபைட் ஆகலை, ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான். சரி அவனை வந்துட்டு சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் மால் இருக்குது, அங்கே கூட்டிகிட்டு போயிருந்தோம். போன உடனே மூஞ்சி அப்படியே இம்முன்னு தான் வச்சுருந்தான், சிரிக்கவே இல்லை. அவனை வந்து நம்ம காரில் விளையாட விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு ரைடாவது நம்ம விட்டுருப்போம். இருந்துமே அவனுக்கு அந்த மனசே இல்லை, ஊருக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சு. மூஞ்ச மூணு ஊன்னு வச்சுக்கிட்டு ஒன்றுமே விளையாடவே இல்லை. அவன் போயிட்டான், அவன் பேசாமல் உட்காந்துருந்தா பொட்டு போல் கார் பட்டி போயிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே இருந்தால் சரி இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு உள்ளே விளையாட கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு விளையாட கூட்டிட்டு போயிருந்தோம். அங்கே போனோடனே அங்கே நிறையா குழந்தைங்க இந்த மாதிரி நிறைய பேர் கூட்டமாக இருந்தது. அப்புறம் பிள்ளைங்க விளையாடுறது இந்த மாதிரி நம்மளுமே அவனை விளையாட வச்சோமா, கொஞ்சம் வந்துட்டு அவனுக்கு மைண்ட் வந்து சேஞ்ச் ஆனுச்சு. அவங்க அவனோட சாக்கு சொல்லி நம்மளுமே வந்து கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்திருந்தோம். சரி வீட்டுக்கு வந்தாலாவது வந்துட்டு அழாத நிறுத்துவான்னு பார்த்தா வீட்டுக்கு வந்துமே பயங்கர திரும்ப அழ ஆரம்பிச்சிட்டோம் ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு. உங்கள் கிட்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி சொல்லுவாங்களான்னு சொல்லுங்கள். நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தால் திரும்ப ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்களான்னு சொல்லுங்கள். ரயான் வந்து அந்த விஷயத்தில் ரொம்பவே சேட்டை, ஒரு நாள் போனாலும் திரும்ப அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து சேட்டை பண்ணுவான். எப்படி அவனை வந்து சமாதானப்படுத்துறது இன்னுமே எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு எதனா டிப்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், எனக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், இந்த வீடியோ வந்துட்டு இதோட முடியுது. இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.